வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். ஹாப்பி தேர்ஸ்டே, சாய்பாபா டே. இன்றைக்கி பிறந்த எல்லாருக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள், கல்யாண நாள் வாழ்த்துக்கள். ஓகேவா? வேலை கிடைக்கணும், வேலை கிடைக்கணும். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து விஷ் பண்ணுறோம். பெரியவங்ககிட்ட வந்து நான் வாங்கிக்கிறோம், அதை வாங்கி சின்னவங்களை அப்படியே தரோம். ஓகேவா? ஜாலியாக எடுத்துக்கோங்க.
ஆமாங்க, இன்னைக்கு சாய்பா ஹலோ வணக்கங்க.
என்னம்மா இன்னைக்கு?
இன்னைக்கு சாய்பாபா டே.
ஓகே.
எல்லாரும் சாய்பாபாக்கு ப்ரேயர் பண்ணிக்குவோம்.
ம்.
எங்களுக்காக நீங்களும் உங்களுக்காக நாங்களும் ப்ரேயர் பண்ணிக்கலாம்.
ஆமாம், கிவ் அண்ட் டேக் பாலிசி அது.
ஆமாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஐயோ.
இன்னைக்கு வந்து சாஃப்ட் மல்லிப்பூ இட்லிங்க.
ம்.
ஹோம்மேடு பருப்பு பொடி செய்து வச்சிருக்கிறேன்.
ஓகே.
இது என்ன ஸ்பெஷல்னா துவரம் பருப்பு அதெல்லாம் கிடையாதுங்க.
ம்.
கடலை பருப்பு துவரம் பருப்பு எல்லாமே போட்டு பண்ணுவேன்ல, அது இல்லை.
ம்.
இது வெறும் உடச்ச கடலை, பூண்டு, காஞ்ச மிளகா போட்டு மிக்சி ஜாரில் நல்லா நைஸ் பண்ணிட்டு நெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும்.
ஓகே. சூப்பராக இருக்கும். ஆமாம்.
இன்னைக்கு மதியம் எங்கள் வீட்டிலங்க இன்னைக்கு மதியம் எங்கள் வீட்டில் சிறுகீரை கடையிலுங்க.
இவருக்கு என்ன, இவருக்கு வந்துட்டு அப்புறம் ம்.
முந்தா நாள் வாங்கின கீரை இருந்தது, அது கூட்டு மாதிரி பண்ணிட்டு இதில் சிறு பருப்பும் துவரம் பருப்பும் மிக்ஸ் பண்ணி போட்டு வச்சுருக்குறேங்க நான்.
ஓகே.
இன்னைக்கு சிறுகீரை கடைஞ்சிட்டு கருணைக்கிழங்கு டீப் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறேன். ஃபிஷ் ஃப்ரை மாதிரி டீப் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன்.
ம். ம். ஃபிஷ் ஃப்ரை மாதிரி.
மிளகு ரசம், மிளகு ரசம் சாப்பிட வாங்க.
ம். மிளகு ரசம். ம். சாப்பிட வாங்க. ஆஃபீஸ் அட்ரஸ் தானே, அங்கே போயிடலாம் நம்மலாம். ம். ஓகேங்களா? அப்புறம் நேற்று ஒரு நண்பர் ஒருத்தர் வெளியூர்லேருந்து அனுப்பிச்சிருந்தார். என்ன சார் கோல்டு இன்னும் செட் ஆகலையானாரு. எப்படின்னா அவர் வீடியோ பார்த்து சொல்லியிருக்காரு. அதாவது அவருக்கு தெரிஞ்ச வைத்தியத்தை சொல்கிறார். இது வந்து யூரோப்பியன் மெடிசன்ஸ் அப்படின்றார். என்னன்னு கேட்டால், பாலில் பூண்டையும் வெங்காயத்தையும் வேக வைக்கணும். வேக வச்சுட்டு அதை ஃபில்ட்ரு பண்ணி குடிங்க, அப்படி நெஞ்சில் சளி மாதிரி இருந்துச்சுன்னா எல்லாமே சரியாயிடும்னாரு. அதை நான் ட்ரை பண்ண போகிறேன். பட் இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் நேற்று நல்லா இருந்தது. இந்த ஏர்லி மார்னிங் வரும்போது தான் ஒரு மாதிரி இருமல் வருது, மற்றபடி ஒன்றும் இல்லை. எல்லாருக்குமே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் பார்க்குறேன், என்னவோ தெரியல, நல்லா இருக்குது அப்படின்னு. பார்ப்போம், இந்த மெடிசன்ஸ் பார்ப்போம். அதே மாதிரி அப்புறம் இன்னொன்று, நம்ம சின்ன காஞ்சிபுரத்தில் ஒரு எலக்ட்ரிக் பைக்கு ஃபைனான்ஸ் ஒருத்தர் பிடிச்சிருக்காங்க. அது எப்படி ஒரு 15-20 டேஸ் ஆகும்னு நினைக்கிறேன். என்ன அவர் மேஜிக் பண்ணிக்கிறாருன்னா, பைக் விலை 80 ரூபாங்க, 80,000 ரூபா விலை. 40 ருபீஸ் கட்டினா பைக்குன்ட்டார். அதாவது 1 மந்த் நீங்கள் 40 ருபீஸ் கட்டிட்டு 1 மந்த் வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பைக் ஃப்ரீ. இது எப்படின்னா, நாங்கள் சிந்தாபேட்டில் வரும்போது காக்ஸ் ஸ்கொயர் ஏரியாவில் அந்த பிரிட்ஜு டவுனில் 15 ரூபா கொடுத்தா சைக்கிள்னா, அப்போல்லாம் சைக்கிள் விலை 75 ரூபா ஏதோ சம்திங் இருந்தது. சாரி, 200 ரூபா இருந்தது. அப்போ 50 ரூபா கட்டினா சைக்கிள்னாரு. அப்புறம் நாங்கள் கட்டிட்டு இன்னும் 2 நாளில் எங்களுக்கு 2 சைக்கிள் வரும்னு போய் பார்க்கும்போது கடை கம்பெனி மூட்டு ஓடி போயிட்டாங்க. அதுதான் ஞாபகம் வந்தது. இவரை போய் பார்த்தா 40 ரூபா கொடுத்தா 80 ரூபா பைக்குனால உடனே 250 பேர்கிட்ட விழுந்தாங்க. ஒருத்தன் விழுந்தா போகாது, ஏய் இங்கே கட்ட போகிறேன் இங்கே கட்ட போகிறேன், அவன் 4 பேர் இழுத்து போவான். 2-3 பைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக ஓட விட்டாங்க பாரு. அவர் எடுத்துன்னு இப்போ ஓட்டார். 2 கோடி ரூபாய்.